கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் வேத வார்த்தையுமாய் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம் பத்தாவது வசனம் இப்படியாக காணப்படுகிறது. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு தேவ பிள்ளைகளுக்குள் காணப்படுகிற சில காரியங்கள், ஏதாவது பிரச்சனைகள் எல்லாம் வரும் பொழுது, ஏதாவது நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் நடைபெறும் பொழுது நாம் சொல்லப்படுகிற ஒரு காரியம், என் என்னுடைய குடும்பத்துக்குள்ள ஏதோ பின்னி சூலியங்கள் இருக்கிறது, ஏதோ கெட்டுகள் இருக்கிறது, ஏதோ ஒரு தடயங்கள் வந்துகிட்டே இருக்கிறது, யாரோ எனக்கெல்லாம் செஞ்சிட்டாங்க அப்படின்னு அவதிப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆனா வேதம் சொல்கிறது, ஒரு வாதையும் உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லுகிறது. இன்னைக்கு இந்த வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது, என்னுடைய கூடாரத்தில் தேவனுடைய மகிமை இருக்குமானால், தேவனுடைய வார்த்தை என் கூடாரத்துக்குள் இருக்குமானால் ஒரு தீங்கும் எனக்கு நேரிடாது என்று வேதம் சொல்கிறது. அப்படின்னா இன்னைக்கு நீங்க எல்லாரும் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வரும், எல்லாரும் வாழ்க்கையிலும் வேதனைகள் வரும். ஆனா அது ஒரு தீங்குக்கல்ல, நமக்கு நன்மைக்காய் மாற்றுகிற தேவன் நமக்கு உண்டு. இன்னைக்கு பாருங்க, வேதம் தெளிவாய் சொல்கிறது, ஒரு வாதையும் உன் கூடாரத்தை அணுகாது என்று. இன்னைக்கு நாம் அநேக தரம் நாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், ஏதோ எனக்கு என் குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு ஒரு தவறான காரியங்கள் இருக்கிறது, ஏதோ சில கெட்டுகள் இருக்கிறது, சில சில கட்டுக்குள் நான் இருக்கிறேன், என் குடும்பம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாம் பார்த்துருக்கிறோம். ஆனா வேதம் சொல்கிறது, ஒரு வாதையும் உன் கூடாரத்தை அணுகாது. இன்னைக்கு நம்புறீங்களா? இந்த வார்த்தை உங்க வீட்டுக்குள்ள வரும் பொழுதே உங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த கெட்டா இருந்தாலும் சரி, நீங்க விசுவாசத்தோடு இருப்பீர்களானா அந்த கெட்டுகள் எல்லாம் இன்னைக்கு அவிழ்க்கப்படும் என்று வேதம் சொல்கிறது. வேதத்தில் தெளிவாய் நாம் வாசிக்க முடியும், நீங்கள் தேவனுடைய சரீரம் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் அறியவில்லையா? இன்னைக்கு பாருங்க, அவருடைய தேவனுடைய ஆலயம்தான் நாம் எல்லாம், அவ நம்ம சரீரம் எல்லாம். இந்த சரீரத்துக்குள்ள எந்த தீங்குக்கும் இடையில் இடம் இல்லை என்று நீங்க நம்புனீங்கன்னா ஒரு தீங்கும் உங்களை நேரிடாது. உங்களுடைய விசுவாசம்தான் உங்களை நிலைநிறுத்தணும். இன்னைக்கு உங்களுடைய விசுவாசம் தான் உங்க வீட்டை கட்டணும், உங்க விசுவாசம் தான் உங்க குடும்ப வாழ்க்கையை கட்டணும், உங்க விசுவாசம் தான் உங்கள் தலைமுறையை கட்டணும். அப்படின்னு நீங்க இருக்கும் பொழுது நீங்க எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், எதை குறித்தும் நீங்க வியாகுலப்பட வேண்டாம். ஒருவேளை நீங்க ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஒருவேளை ஏதாவது சில சூழ்நிலையில நீங்க இருக்கலாம், ஆனா ஒரு வாதையும் இன்னைக்கு உன் கூடாரத்தை அணுகாது என்று வேதம் சொல்கிறது. எந்த தீங்கும் உனக்கு நேரிடாது என்று வேதம் சொல்கிறது. அப்படின்னு இன்னைக்கு பாருங்க, நம்பிக்கையா சொல்லுங்க, என் கர்த்தர் என் வீட்டுக்குள் இருக்கிற வரைக்கும், கர்த்தர் என் என்னோடு இருக்கிற வரைக்கும் என் குடும்பத்துல எந்த தீங்கு நேரிடாது என்று, ஒரு வாதையும் என் குடும்பத்தை தொடாது என்று நீங்க எத்தனை பேர் நம்பிக்கையா இருக்கிறீங்க? உங்க நம்பிக்கை இன்னைக்கு உங்க குடும்பத்தை சூழ்நிலையை மாற்றும். உங்க நம்பிக்கை, உங்களுடைய விசுவாசம் உங்களுடைய வாழ்க்கையில சில அற்புதங்களை செய்யும் என்று நான் நம்புறேன். இந்த வார்த்தையை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க குடும்பத்தில் இருக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அதை மாற்ற கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இன்னைக்கு உங்க குடும்பம் ஒரு ஆசீர்வாதமாய் மாறும். யாரெல்லாம் உன் குடும்பத்துல வாதம் இருக்குன்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாம் சொல்ல போறாங்க, உன்னுடைய குடும்பத்துல உண்மையான தேவ பிரசன்னம் இருக்கு அப்படின்னு. யாரெல்லாம் உன் குடும்பத்துல உன் வாழ்க்கை இதோட சீர்குலைஞ்சிட்டு சொல்றாங்களோ அவங்களெல்லாம் இன்னைக்கு சொல்ல போறாங்க, உன்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய மகிமை இருக்குது அப்படின்னு. அப்படின்னு இன்னைக்கு நான் சொல்லுவோமா? ஒரு வாதை இவன் கூடாரத்தில் அணுகாது என்று, ஒரு தீங்கும் எனக்கு நேரிடாது என்று வேதத்தில் இருக்கிறபடி, நான் தேவனுடைய சமூகத்தில் உண்மையா இருக்கிறபடியினால் என் கூடாரத்தில், என்னுடைய பவனத்தில், என்னுடைய வாழ்க்கையில ஒரு தீங்கும் நேரிடாத படிக்கனை நடத்துகிறவர் என் கூட இருக்கிறவர் எத்தனை பேர் சொல்லுவீங்க? நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிற கர்த்தர் உங்களை நடத்துவாராக. அருமையான இந்த தேவனுடைய பிள்ளைகளை அப்பா உங்க சமூகத்துல நான் அர்ப்பணித்து நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஆண்டவரே, இன்னைக்கு நாங்க கேட்ட வார்த்தையின்படி ஒரு வாதையும் உமது பிள்ளைகள் கூடாரத்தில் தொடாதபடிக்கு, அணுகாதபடிக்கு நீர் அந்த குடும்பத்தையும் ஆண்டவரே உமது பிள்ளைகளுடைய சரீரத்தையும் உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா காரியங்களையும் நீர் பொறுப்பெடுத்து நடத்தும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால் உடையும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். வாழ்க்கைக்கு எதிராய் நிற்கிற, தலைமுறைகளுக்கு எதிராய் நிற்கிற, ஆமென், பிசினஸுக்கு எதிராய் நிற்கிற, ஆண்டவரே படிப்புக்கு எதிராய் நிற்கிற எல்லா தடயங்களும் இயேசுவின் நாமத்தினால் உடையும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். அப்படியே செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.